வணக்கம். தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத எதிர்நிலை பாத்திரம். எதிர்நிலை பாத்திரம்னா நீங்கள் உடனே கவலைப்பட வேண்டாம். வில்லன் நடிகர் அப்படின்னு சொன்னால் நமக்கு புரியும். அது வில்லன்கிறது ஆங்கில வார்த்தை. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா எதிர்நிலை பாத்திரம்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக ராமாயணத்தில் ராவணன், அதே போல் மகாபாரதத்தில் துரியோதனன், கந்தபுராணத்தில் சூரபத்மன், இவர்களெல்லாம் எதிர்நிலை பாத்திரங்கள்னு வச்சுக்கோங்க. அப்படியான ஒரு எதிர்நிலை பாத்திரத்தின் மூலமாக மக்களை கவர்ந்த ஒரு மாபெரும் நடிகர் யார் என்று கேட்டால், காங்கேயத்தில் பிறந்து பொள்ளாச்சியில் வளர்ந்து திரையுலகில் பிறவி உள்ளே நுழைந்து கொடிகட்டி பறந்த ps. Veerappa என்கின்ற பெருமை மிகுந்த நடிகர் தான் அத்தகைய புகழ்மிக்கவர். அவருடைய பேரன் அவர்களை ஒரு முறை நான் சந்தித்தேன். அவர் ரோட்டரி கிளப்பில் என்னை பேச கூப்பிட்டு போயிருந்தார். அப்போ சொன்னார், நான் தான் பி.எஸ். வீரப்பாவுடைய பேரன். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக, நான் அவருக்கு ரொம்ப ரசிகங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் கேட்டேன், அவ தாத்தா பிறந்த வருஷம் எது அப்படின்னோடனே 9 10 11 அப்படின்னாரு. என்னடா இப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை. அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 10வது மாதம் 1911ஆம் ஆண்டு, 9ஆம் தேதி 10வது மாதம் 11வது ஆண்டு, இதுதான் 9 10 11ன்னு அவர் சிரிச்சுட்டே சொன்னார். கேட்கவே ரொம்ப பெருமையாக இருந்தது. காங்கேயத்தில் பிறந்து பொள்ளாச்சியில் வளர்ந்த இவர் பெரிய குடும்பம். கொஞ்ச நாள் தான் படிக்க முடிஞ்சது பள்ளிக்கூடத்தில் போய். அதற்கு மேலே திருவிழாக்களில் நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அப்போ ஒரு முறை இவர் நடிக்கிறத பார்த்த அங்கே நம்முடைய கானக்குயில் கொடுமுடி கோகிலம் KP Sundarambal அவர்கள் என்ன பண்ணாங்களாம், சென்னைக்கு வர சொல்லி இவரை அழைச்சி நீங்கள் அங்கே வாங்க சினிமாவில் நடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவரும் அதை ஏற்றுக்கிட்டு அங்கே வந்திருக்காரு. இவருடைய தமிழ் உச்சரிப்பும் இவருடைய அந்த உருவ தோற்றமும் அவ்வளோ அழகாக இருக்கும். கடிதம் கொடுத்து அனுப்புனது KP Sundarambal. யார் இடத்துல கடிதம் கொடுத்தாங்க தெரியுங்களா? இயக்குனர் எல்லிசார் டங்கன் அவருக்கு தான் சிபாரிசு கடிதம் கொடுத்துட்ருக்காங்க இந்த அம்மா. அதோடு மட்டும் இல்லை, அவர்கள் முக்கிய வேடத்தில் நடித்த மணிமேகலை படத்துலையும் PS வீரப்பாவை நடிக்க வச்சாங்க. அதுதான் அவருடைய முதல் படம். பிறகு அவருடைய நான் முதல்ல சொன்ன மாதிரியான தமிழ் உச்சரிப்பு வசனங்கள் அவருக்கு பெரும் பெருமையை தந்தன. அதை காட்டிலும் அவருடைய சிரிப்பு இருக்கு பாருங்க. PS வீரப்பாவுடைய சிரிப்புக்கு இணையாக ஒரு சிரிப்பு சொல்ல முடியாதுங்க. ஹா ஹா ஹான்னு அவர் சிரிக்கிற போது அந்த தேட்டரே அதிரும். அதுவும் கிராமத்தில் இருக்க பெண்கள்லாம் அவர் அப்படி அப்படி கடுமையாக வைவாங்க. அதில் அவர் எந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கோட்டை வாலிபன் பார்க்கணும். அதே போல் அவர் நடித்த படத்துலேயே அலிபாபா 40 திருடர்களும் முதல் கலர் படம். அதில் அவர் அந்த கொல்லக்கூட தலைவனாக வருவார் பாருங்க. அப்படி தலைவனாக வந்து அவர் அந்த பேசுகிற வசனம் அப்போ அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அதே போல் மகாதேவி என்ற ஒரு படம், கண்ணதாசன் அவர்களுடைய வசனம், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படம் தான். ஆனாலும் கூட அந்த படத்தில் அவர் பேசுகிற அந்த வசனம் இருக்கு பாருங்க. எம்என் ராஜம் அவர்கள் முதலிரவில் அத்தான் அப்படிம்பாங்க. அப்படி சொல், அந்த சத்தான வார்த்தையில் செத்தானடி இந்த கருணாகரன் அப்படிம்பார். என்ன இது, இந்த வார்த்தையை முதலிரவில் இப்படி வார்த்தையை சொல்கிறீர்களே, சொல்லுக்கெல்லாம் கொள்ளும் திறன் இருந்தால் இந்த உலகம் எப்போதே அழிந்து போயிருந்திருக்கும் அப்படிம்பார். அதே எம்என் ராஜம் அவர்களும் ps veerappa அவர்களும் வசனத்தை பேசுகிற போது அவ்வளோ அருமையாக இருக்கும். மணந்தால் மகாதேவி, இல்லையல் மரணதேவி. சிவகங்கை சீமைன்னு ஒரு படம்ங்க, கண்ணதாசன் படம் தான். அதில் வரக்கூடிய வசனத்தெல்லாம் இன்னைக்கு போட்டு பாருங்க. அதுவும் அவருடைய அந்த கொண்டையும் கழுத்தில் புலிநகமும் சட்டை போடாத உடம்பும் தார்பாச்சி கட்டிய அந்த உருவமும், அதுக்கு நடுவில் அந்த அம்மா கேட்பாங்க, எப்படி உங்கள் தம்பி மருது சகோதரருக்காக உழைக்கிறார், தியாகம் செய்கிறார், நீங்கள் துரோகம் செய்யலாமா? உடனே அவர் சொல்வார், இடத்தை பொறுத்து தியாகம் துரோகமாகும், துரோகம் தியாகமாகும். மண்டையோடுகளின் மீது ஏறித்தான் சிம்மாசனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் என் தம்பியின் மண்டையோடு முதலாவதாக இருக்கும். மனதிலிருந்து பாசத்தை எடுத்து விடு, இரத்த ஓட்டம் சுத்தமாகும் அப்படிம்பார். வசனம் சொல்கிறது பெருசு இல்லைங்க, அதை பேசி காமிக்கணும். எம்ஜிஆர் அவர்களுக்கு வில்லன்னா வீரப்பா நம்பியார் தான் நம்ம சொல்லுவோம். அதே போல் சிவாஜி அவர்களுக்கு தங்கமலை ரகசியம்னு ஒரு படம், எத்தனையோ படங்களில் அவர் நடிச்சிருக்கிறார். அவர் தயாரிப்பாளராகவும் இருந்தார். பிஎஸ்வி பிக்சர்ஸ் படம் நிறைய வந்தது. பின்னாடி ரஜினி கமல் வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், என்னுடைய இனிய நண்பர் கமலஹாசன் அவர்கள் எத்தனையோ படங்கள் அவங்களோட நடிச்சிருக்கார். ஜெயசங்கர், ரவிச்சந்திரன் எல்லாரோடையும் நடிச்சிருக்கிறார். நல்ல பிற்காலத்தில் வந்த படங்கள்லாம் அவருடைய தயாரிப்பில் அவர் நல்லவராகவும் பல பல படங்களில் வந்திருப்பார். எம்ஜிஆர் அவர்களுடைய பல்லாண்டு வாழ்க படத்தில் இந்த 6 கொடூரமான வில்லன்களில் அவரும் ஒருத்தராக வர்றது ஆச்சரியமாக இருக்கும். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்னு வருவார். எல்லாவற்றை காட்டிலும் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் வைஜெயந்தி மாலாவும் பத்மினி அவர்களும் கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே பாட்டுக்கு நடுவில் ஷபாஸ் சரியான போட்டி அப்படின்னு பாருங்க. அதை இப்போ எடுத்து பாருங்க, அதை பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும். 1998 வரை வாழ்ந்த பெருமகனார், தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத, அதாவது கருப்பு வெள்ளை காலத்திலிருந்து வண்ணப்படத்தினுடைய காலம் வரை, இதயக்கனி படத்துலலாம் அவர் வந்து அந்த காவல்துறையினுடைய அதிகாரியாகவும் வருவார். முதல்ல வில்லனாக வருவார், பிறகு நல்லவராக நடிச்சிருப்பார். அதே மாதிரி குணச்சித்திர பாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. அவரும் எம்ஜிஆரும் சேர்ந்து நடித்த நாம், ஜெனோவா போன்ற படங்கள்லாம் அவ்வளோ சிறப்பான படங்கள். அந்த காலத்தில் அவருக்கென்றே எடுக்கப்பட்ட படங்கள்னு சில படங்கள் உண்டு. அதெல்லாம் பழைய படங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமை கொண்ட அற்புதமான ஒரு வில்லன் நடிகர். அதாவது குரல் இருக்க வேண்டும், உச்சரிப்பினுடைய ஏற்றமிறக்கம் இருக்க வேண்டும், உருவ அமைப்பு இருக்க வேண்டும், முகத்தில் ஒரு நயவஞ்சகத்தன்மை இருக்க வேண்டும். சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்துகிற போது அவர் பேசுகிற வசனங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். கலா அப்படின்னு அவர் சொல்கிற போதும் சிரிக்கிற சிரிப்பும் அந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணம்பாங்க. ps veerappa அவர்களை தமிழ் திரையுலகம் ஒருபோதும் மறக்காது.